நம சிவாயா யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி 12th அக்கௌண்டன்சியில் கூட்டாளி சேர்ப்பு, அதாவது அலகு 5 நம்ம பார்க்கணும். கூட்டாளி சேர்ப்பு, அதாவது ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் நடந்துகிட்ருக்கும் ஒரு கூட்டாண்மை நிறுவனத்தில் ஒரு நபரை புதிய கூட்டாளியாக நம்ம என்ன செய்யலாம், சேர்க்கலாம். இதுக்கு பேர் தான் கூட்டாளி சேர்ப்பு என்று அழைக்கப்படுகிறது. அப்போது கூட்டாளியை சேர்க்கும்போது செய்ய வேண்டிய தேவையான சரிக்கட்டுதல்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, கூட்டாளி ஒருத்தர் அவருடைய முதல் தொகையை ரொக்கமாகவோ அல்லது பொருளாகவோ அல்லது இரண்டுமாகவோ என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அப்போ அவர் கொண்டு வந்த மூலதனத்தை கணக்கிடும் போது நம்ம செய்ய வேண்டிய குறிப்பேட்டு பதிவு, ரொக்கமாகவும் கொடுக்கலாம், இதாகவும் கொடுக்கலாமா. அப்போ ரொக்கம் அல்லது வங்கி கணக்கு பற்று, சொத்துக்களாகவும் கொடுக்கலாம், சொத்துக்கள் கணக்கு பற்று, கூட்டாளிகளின் முதல் கணக்கு வரவு. ஓகேங்களா? இப்போ கூட்டாளியை சேர்க்கும் போது பொதுவாக கூட்டாளிகள் பரஸ்பர உரிமைகளில் மாற்றம் ஏற்படுகிறது தானே. ஏற்கனவே ஒரு கன்சர்ன் நடந்துட்டுருக்கு கூட்டாண்மை நிறுவனம், அதில் புதுசாக ஒருத்தர் உள்ளே வரும்போது லாபம் நட்டம் அதை எப்படி பகிர்ந்து கொடுக்கணும், சொத்துக்களையும் பொறுப்புகளையும் எப்படி மறுமதிப்பீடு செய்யணும் அப்படிலாம் நம்ம யோசிக்கணும் இல்லையா? அப்போ எந்த வகையிலெல்லாம் நம்ம யோசிக்கணும், பின்வரும் சரிக்கட்டுதல்கள் எப்படிலாம் செய்யணும்னு ஒரு 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. பகிர்ந்து தர லாபம், காப்பு மற்றும் நட்டம் ஆகியவற்றை எப்படி பகிர்ந்தளிக்கணும், சொத்துக்களையும் பொறுப்புகளையும் எப்படி மறுமதிப்பீடு செய்யணும், புதிய லாப விகிதம் மற்றும் தியாக விகிதத்தை எப்படி நிர்ணயிக்கணும். ஏற்கனவே நம்ம லாப விகிதம் பண்ணிட்டு இருப்போம், புதுசாக ஒருத்தங்க வரும்போது புதிய லாப விகிதம் எப்படி கண்டுபிடிக்கணும். அப்போ ஏற்கனவே உள்ள கூட்டாளிகள் அவங்களுடைய விகிதத்தை எதுவும் தியாகம் பண்ணாங்கன்னா தியாக விகிதத்தை கண்டுபிடிக்கணும், நற்பெயரை எப்படி சரி கட்டணும், முதல் கணக்கை புதிய லாப விகிதத்தின் அடிப்படையில் சரி கட்டுதல். இது கூட்டாளிகள் ஒப்புக்கொண்டால் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டீஸ். இதெல்லாம் பார்த்து ஒரு இது பண்ணி பண்ணணும் கூட்டாளி சேர்ப்பில். ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு கணக்குக்கும் இந்த இப்போ பகிர்ந்து தரா லாபம் அல்லது காப்பு அதுக்கு ஒரு சம்மு, இப்படி ஒவ்வொரு ஹெட்டிங்க்கும் ஒவ்வொரு சம் நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். கவனிங்க. இப்போ பகிர்ந்து தரா லாபம் அல்லது காப்பு நட்டங்களை பகிர்ந்தளித்தல். ஓகே. லாப நட்ட பகிர்வு கணக்கு பற்று, பொது காப்பு கணக்கு பற்று, காப்பு நிதி கணக்கு பற்று, தொழிலாளர் ஈட்டு நிதி கணக்கு பற்று, முதலீடு மாறுபடும் நிதி கணக்கு பற்று, பழைய கூட்டாளிகளின் முதல் அல்லது நடப்பு கணக்கு வரவு. அப்போ நல்லா கவனிங்க, இது எல்லாமே என்னது பற்றில் வரணும். குறிப்பேட்டு பகுதியில் காப்பு, காப்பு நிதி, லாப நட்ட பகிர்வு இது எல்லாமே பற்றில் வரணும். கூட்டாளியின் முதல் அல்லது நடப்பு கணக்கு என்ன செய்யணும், வரவுல வரணும். இதுதான் இந்த ஃபஸ்ட்டு ஹெட்டிங்குக்கான குறிப்பேட்டு பதிவு. இது லாபமாக இருந்தால் எப்படி மாற்றணும் அப்படிங்கிறது. இதே இது நட்டமாக இருந்தால் குறிப்பேட்டு பதிவு கூட்டாளிகளின் முதல் அல்லது நடப்பு கணக்கு பற்று, லாப நட்ட கணக்கு வரவு அப்படின்னு மாற்றணும். இது வரைக்கும் உங்களுக்கு இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் like, share and subscribe. Comment பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.